Applause Entertainment Neelam Studios தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.
தொடர் கனமழையின் காரணமாக திருவாரூர் மாவட்டத்தில் 5000 ஏக்கர் சம்பா நெல் பயிர்கள் மழைநீரில் மூழ்கியுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் மணிகண்டன் வழங்க கேட்கலாம். மணிகண்டன், தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? மேலும் விவசாயிகள் அரசுக்கு விடுக்கக்கூடிய கோரிக்கை என்ன?
வணக்கம். தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதை அடுத்து திருவாரூர் மாவட்டத்தில் கடந்த 10 நாட்களுக்கு மேலாக கனமழை என்பது பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக 35-இலிருந்து 40 நாட்களான இளம் சம்பா நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கி அழுகி வருவதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் நன்னிலம், திருக்கண்டீஸ்வரம், தூத்துக்குடி, மணவாளம்பேட்டை, அதம்பாவூர், அச்சுதமங்கலம், சரபோஜி ராஜபுரம், வெள்ளை அதம்பாவூர், மருவத்தூர் உள்ளிட்ட பகுதிகளில் 5000 ஏக்கர் இளம் சம்பா நெற்பயிர்கள் மழை நீரில் மூழ்கி அழுக தொடங்கியுள்ளதால் விவசாயிகள் வேதனை அடைந்துள்ளனர். ஒரு ஏக்கருக்கு 10,000 ரூபாய் செலவு செய்துள்ள நிலையில் தொடர்ந்து பெய்து வரும் கனமழை காரணமாக நெற்பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர். உடனடியாக வேளாண் துறை மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்ட விவசாய நிலங்களுக்கு நேரடியாக சென்று ஆய்வு செய்து உரிய இழப்பீடு வழங்குவதற்கான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி மணிகண்டன். இது தொடர்பாக அப்பகுதி விவசாயிகள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
முழுகி போயிட்டு பாருங்க, 10 ஏக்கர் முழுகி போயிட்டுங்க. வெளி மாநிலத்திலேருந்து கொண்டு வந்து நட்டு இந்த.
அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் நீலம் ஸ்டுடியோஸ் தயாரிப்பில் அப்ளாஸ் என்டர்டைன்மெண்ட் மற்றும் பாரஞ்சித் வழங்கும் மாரி செல்வராஜ் இயக்கத்தில் ரூம் நடிக்கும் பைசன் காளமாடன் வெற்றி நடை போடுகிறது.